எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொது தமிழ் ஏழாம் வகுப்பு இயல் இரண்டுக்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளிகளை பாருங்கள். முதல் கேள்வி, சுரதாவின் இயற்பெயர். சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். இரண்டாவது கேள்வி, பாரதிதாசன் மீது மிகுந்த பற்று கொண்டு தம் பெயரை சுப்புரத்தினதாசன் என மாற்றிக்கொண்டவர் சுரதா. உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் உவமை கவிஞர் சுரதா. ஏற்கனவே நாம் பார்த்தோம். முதல் இயலில் வந்து பார்த்தா பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி. அதே மாதிரி உவமை கவிஞர் சுரதா. அடுத்து நான்காவது கேள்வி, சுரதா இயற்றிய நூல்கள் அமுதும் தேனும் தேன்மழை துறைமுகம். அமுதும் தேனும் தேன்மழை துறைமுகம். அடுத்து ஐந்தாவது கேள்வி, கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இனிய சந்தத்தில் பாடப்படும் இசைப்பாடல் வகை. கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இனிய சந்தத்தில் பாடப்படும் இசைப்பாடல் வகை கிளிக்கண்ணி. கிளிக்கண்ணி. அடுத்து இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இதுலேருந்து ஏதாவது ஒரு கேள்வி வந்து காட்டை குறிக்கும் சொற்கள் வந்து ஏதாவது ஒன்று வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பலவம், முளரி, வல்லை, விடர், வியல், வனம், முதை, மிளை, இரும்பு. அதாவது ரூ வந்து இந்த ரூ பெரிய ரூ. சுரம், பொச்சை, பொதி, முளி, அரில், அரல், பதுக்கை, கணையம் ஆகியவை காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள். அடுத்து நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி என்ற பாடலின் ஆசிரியர். நெஞ்சில் உரமுமின்றி நேரில் நேர்மை திறமுமின்றி பாரதியார். வாழை கன்றை ஈன்றது. அடுத்து காடெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது காடு கூட்டல் எல்லாம். காடு கூட்டல் எல்லாம். அடுத்து கிழங்கு கூட்டல் எடுக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கிழங்கெடுக்கும். அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் கவிதை ஆசிரியர் ராஜமார்த்தாண்டன். ராஜமார்த்தாண்டன். அடுத்து கொல்லிப்பாவை எனும் சிற்றிதழை நடத்தியவர். கொல்லிப்பாவை எனும் சிற்றிதழை நடத்தியவர் ராஜமார்த்தாண்டன். ராஜமார்த்தாண்டன். அடுத்து ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் எனும் நூலுக்காக தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றவர் ராஜமார்த்தாண்டன். அடுத்து கொங்குதேர் வாழ்க்கை எனும் நூலை தொகுத்தவர். கொங்குதேர் வாழ்க்கை எனும் நூலை தொகுத்தவர் ராஜமார்த்தாண்டன். ராஜமார்த்தாண்டன். அடுத்து நாவற்பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது கோழிக்குண்டு. கோழிக்குண்டு. அடுத்து சுட்ட பழங்கள் என்று குறிப்பிடப்படுபவை மண் ஒட்டிய பழங்கள். மண் ஒட்டிய பழங்கள். அடுத்து பெயர் அறியா எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பெயர் கூட்டல் அறியா. பெயர் கூட்டல் அறியா. அடுத்து மனமில்லை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மனம் கூட்டல் இல்லை. அடுத்து நேற்று கூட்டல் இரவு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நேற்றிரவு. தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம் முண்டந்துறை. தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம் முண்டந்துறை. முண்டந்துறை காப்பகம் பரப்பளவு எட்நூத்தி தொண்ணூத்தைந்து சதுர கிலோமீட்டர். ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. தந்தம் உண்டு. ஆசிய யானைகளில் பெண் யானைக்கு தந்தம் இல்லை. ஆனால் ஆப்பிரிக்க யானைகளில் இரண்டு யானைகளுக்கும் தந்தம் உள்ளது. ஆண் பெண் இரண்டும் தந்தம் உள்ள யானை ஆப்பிரிக்க யானை. அடுத்து யானை கூட்டத்திற்கு தலைமை தாங்குவது பெண் யானை. பெண் யானை. ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது தந்தம். அடுத்து மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு யானை. ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் விலங்கு. ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் விலங்கு புலி. கிர் சரணாலயம் அமைந்துள்ள மாநிலம் குஜராத். குஜராத். இந்தியாவில் காணப்படும் மான் வகை சருகுமான், மிலாமான், வெளிமான். சருகுமான், மிலாமான், வெளிமான். அடுத்து தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம். தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் முண்டந்துறை.
காட்டாறு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது காடு கூட்டல் ஆறு. அனைத்துண்ணி எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அனைத்து கூட்டல் உண்ணி. நேரம் கூட்டல் ஆகி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நேரமாகி. வேட்டை கூட்டல் ஆடிய என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வேட்டையாடிய. அடுத்து யானை கூட்டத்திற்கு ஒரு பெண் யானைதான் தலைமை தாங்கும். கரடிகளை தேனீக்களிடமிருந்து காப்பது அதன் முடி. இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் ஜாதவ் பயேங். ஜாதவ் பயேங். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் ஜாதவுக்கு இந்திய வனமகன் எனும் பட்டத்தை வழங்கிய ஆண்டு, அதாவது ஃபாரஸ்ட் மேன் ஆஃப் இந்தியா, இரண்டாயிரத்தி பனிரெண்டு. ஜாதவுக்கு இந்திய அரசு பத்மஸ்ரீ விருதை வழங்கிய ஆண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து. ஜாதவுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் கவுகாத்தி பல்கலைக்கழகம். கவுகாத்தி பல்கலைக்கழகம். நால்வகை குறுக்கங்கள்: ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இது வந்து சார்பெழுத்துக்களில் உள்ள நான்கு வகை, மொத்தம் பத்து. அதில் குறுக்கங்கள் வந்து நான்கு. ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அடுத்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் திருவள்ளுவர். அடுத்து திருவள்ளுவர் சிறப்பு பெயர்கள்: முதற்பாவலர், பொய்யில் புலவர், சென்னா போதார். முதற்பாவலர், பொய்யில் புலவர், சென்னா போதார். அடுத்து தமிழ் நூல்களில் திரு எனும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல். தமிழ் நூல்களில் திரு எனும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் திருக்குறள். திருக்குறள். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என மூன்று பகுப்பு கொண்டது திருக்குறள். அடுத்து திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள்: அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு, பொருட்பாலில் எழுபது, இன்பத்துப்பாலில் இருபத்தி ஐந்து, மொத்தம் நூற்றி முப்பத்தி மூன்று. அதிகாரத்திற்கு பத்து குறள்கள் வீதம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் உள்ளன. அடுத்து திருக்குறள் வேறு பெயர்கள் முப்பால், தெய்வநூல், பொய்யாமொழி ஆகியவை. வாய்மை எனப்படுவது தீங்கு தராத சொற்களை பேசுதல். பொறாமை உள்ளவன் செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும்.
பொருட்செல்வம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொருள் கூட்டல் செல்வம். யாதெனின் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது யாது கூட்டல் எனின். தன் கூட்டல் நெஞ்சு என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தன்னெஞ்சு. தீது கூட்டல் உண்டோ என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தீதுண்டோ தீதுண்டோ. இதுவரைக்கும் நாம் இந்த காணொளி வாயிலாக பார்த்தது பொது தமிழ் ஏழாம் வகுப்பு இயல் இரண்டுக்கான காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.